உன் தங்கமே, இந்த மூன்று வாரங்கள் உனக்கு ஒரு புதிய கதையை தந்துவிடப் போகிறது. இந்த மாற்றம் வெளிப்படையாக இருக்கலாம் அல்லது மறைமுகமாக இருக்கலாம், ஆனால் அது உன் வாழ்வின் அடிப்படைகளை மாற்றும் வகையில் இருக்கும். நினைவு வைக்க, வாழ்க்கையில் பெரும் முன்னேற்றம் பெரும்பாலும் நியாயமான நேரத்தில் உன் உள்ளத்திற்கும் மனதிற்கும் தயாராக இருக்கும் போது நிகழ்கிறது. இந்த மூன்று வாரங்களில் உன் உள்ளுக்குள்ள சத்தம் உன்னை வழிநடத்தும். முதலாவதாக, உன் கர்மா உன்னை புதிய வாய்ப்புகளுக்கு அழைக்கிறது. இப்போது நீ எதிர்கொள்ளும் சிக்கல்கள், மறைமுக சோதனைகள் உன்னை தள்ளி போடவில்லை, அதற்கேற்ப உன் சக்தியை வளர்த்துக் கொடுக்கின்றன. ஒரு கடல் போல இதுவும் ஆழம் நிறைந்தது. புயல் வந்தாலும் கடல் அந்தரங்கத்தில் அமைதியாக இருக்கும். அதேபோல் உன் மனமும் அமைதியாக இருப்பது முக்கியம். இந்த மூன்று வாரங்கள் உன் வாழ்க்கையில் உயிருடன் இணைந்த மாற்றம் என்பதற்கு முன்னோடியாக இருக்கும். நீங்கள் எதிர்கொள்ளும் ஒவ்வொரு சூழலும் உன்னை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்வது. உன் எண்ணங்கள், உன் செயல்கள், உன் மனப்பாங்கு இவை எல்லாம் ஒன்றாக இணைந்து உன் புதிய வாழ்க்கையை உருவாக்கும். பழைய பழக்கவழக்கங்கள் உன்னிடம் இருந்து விலகும். பழைய உறவுகள், பழைய மனப்பூர்வ பிணைப்புகள், உன் வாழ்க்கையை முன்னேற்றாத எல்லா வலிமைகள் இப்போது வெளியேறத் தொடங்கும். இதனால் உன் மனம் ஒரு புதிய வெளிச்சத்தை எதிர்கொள்ள தயார் ஆகும். உன் ஆத்மாவுக்குள் இருந்து வரும் சத்தத்தை கேள். அது உன்னை உன்னுடைய உண்மையான சுயமுடிவுகள், உன்னுடைய உண்மையான நோக்கங்கள் நோக்கி வழிநடத்தும். உன் மனதில் ஏற்கனவே இருந்த பயம், சந்தேகம் மற்றும் குழப்பம் இப்போது நீ இதை அறிந்து விடுபட முயற்சிக்கிறாய். இதுவே உன் உள் மாற்றத்தின் ஆரம்பம். இந்த மூன்று வாரங்கள் உன் வாழ்க்கையில் நிகழும் மறைமுக மாற்றங்கள் உன்னிடம் புதிய திறமைகளை கொண்டு வரும். உன் சக்திகள் முன்னதாக இருந்ததை விட பலமாகும். உன் உயிரின் ஒவ்வொரு செலும் உன் நோக்கத்துக்கேற்ப ஒழுங்குபடுத்தப்படும். இதனால் உன் வாழ்வில் நிகழும் கடினமான சூழல்கள் கூட உன்னை முன்னேற்ற வழியில் நிலைநாட்டும் ஒரு படியாக மாறும். நீங்கள் நினைத்ததை விட வாழ்க்கை எப்போதும் விரைவில் மாற்றங்களை தராது. ஆனால் இந்த மூன்று வாரங்கள் உன் கர்மாவின் வழி தெளிவாக இருக்கும். நீ எது உண்மையாக முக்கியம் என்று காண்பாய், எது உன் முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கிறது என்று புரிந்து கொள்வாய். இதே நேரம் உன் உள்ளூர்மை, உன் ஆழமான அன்பு, உன் செயலில் உள்ள நேர்மை இவை எல்லாம் உன்னுடைய சக்தியை வெளிப்படுத்தும்.
உன் மூளையில் மற்றும் மனதில் ஏற்பட்ட மாறுதல்கள் உன் செயலில் வெளிப்படும். உன் செயல்கள் நேர்மையானவையும் தீர்மானமானவையும் ஆகும். இதனால் உன் வாழ்க்கையில் நடக்கும் மாற்றம் இன்னும் நிலையானது ஆகும். உன் வாழ்க்கை முன்னேறக்கூடிய பாதையில் செல்லும். பழைய எதிர்பார்ப்புகள், பழைய கோபங்கள், பழைய மனச்சுழற்சிகள் அனைத்தும் நீங்கிவிடும். இந்த மூன்று வாரங்களில் உன் மனதை அமைதியாக வைத்துக்கொள். நீ விரைவில் ஒரு மாற்றத்தை எதிர்கொள்ளப் போகிறாய், ஆனால் அதை வெறுமனே எதிர்பார்க்காதே. மாற்றம் உன்னோடு அமைதியாக சேர்ந்து உன்னை முழுமையாக உருவாக்கும். இது உன்னுடைய வாழ்க்கையை புதுப்பிக்கும், உன்னை முன்னேற்ற பாதையில் நெறிப்படுத்தும் ஒரு மறைமுக சக்தி. உன் மனதில் வரும் சந்தேகங்களை நீங்க விடு. உன் உள்ளே இருக்கும் வெளிச்சம் அதிகமாக வலியுறுத்தும். இது உன் மனதை தெளிவாக வைத்துக் கொள்ளும், உன் ஆன்மாவுக்கு உண்மையான விருப்பங்களை தெரிவிக்கும். உன் செயல்களில் அதே நேரத்தில் நேர்மை, சீரமைப்பு, உறுதி கூடும். இந்த மூன்று வாரங்கள் உன் வாழ்க்கையின் புதிய அத்தியாயத்தை ஆரம்பிக்கும். நீ வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் அனைத்து சிக்கல்கள் கூட உன்னோடு சேர்ந்து உன்னை உருவாக்கும் வகையில் இருக்கும். உன் மனம், உன் ஆன்மா, உன் செயல் இவை அனைத்தும் ஒரே நோக்கத்துக்காக இணைகின்றன. இதனால் உன் வாழ்க்கை முன்னேற்ற பாதையில் சென்று நீ உன் முழுமையான திறமையை வெளிப்படுத்துவாய். இந்த மூன்று வாரங்களில் உன் வாழ்க்கையில் நிகழும் மறைமுக மாற்றம் உன்னுடைய முன்னேற்றத்திற்கு ஒரு தளம் அமைக்கும். பழைய வாழ்க்கை, பழைய நினைவுகள், பழைய பாதைகள் எல்லாம் நீங்கும். உன் மனம் புதிய முயற்சிகளை ஏற்றுக்கொள்ளும். உன் ஆன்மா புதிய ஒளியை எதிர்கொள்ளும். உன் செயல் புதிய நேர்மையையும் தீர்மானத்தையும் கொண்டிருக்கும். நீ உன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக மாற்றி உன் முன்னேற்றத்தின் பாதையில் முழுமையாக செல்வாய். இந்த மூன்று வாரங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் மறைமுக சக்தியை வெளிப்படுத்தும். இது உன்னோடு ஒரு புதிய வாழ்வு தொடங்கும். உன் மனம் அமைதியாக இருக்கும், உன் ஆன்மா வலிமையாக இருக்கும், உன் செயல் தீர்மானமாக இருக்கும். உன் தங்கமே, இந்த மூன்று வாரங்கள் உன் வாழ்க்கையின் அத்தியாயத்தை மாற்றும் ஒரு முக்கிய காலமாக இருக்கும். உன் மனம் புதிய ஒளியை ஏற்றுக்கொண்டு உன் ஆன்மா வலிமை பெறும். உன் செயல் முன்னேற்றத்திற்கு வழிகாட்டும். இந்த மாற்றம் உன்னோடு அமைதியாக, நெகிழ்வாக நடைபெறும். உன் மனதில் நிறைந்துள்ள பயம், சந்தேகம், குழப்பம் அனைத்தும் நீங்கும். உன் உள்ளே இருக்கும் உண்மையான சக்தி வெளிப்படும். இதனால் உன் வாழ்க்கை முழுமையாக மாற்றம் அடையும். உன் செயல், உன் மனம், உன் ஆன்மா ஒரே நோக்கத்திற்காக இணைகின்றன. இந்த மூன்று வாரங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் மறைமுக மாற்றத்தின் ஆரம்பம். நீ தன்னிலை, உன்னுடைய நோக்கம், உன் சக்தியை முழுமையாக உணர்ந்துவிடுவாய். உன் வாழ்க்கை புதிய ஒளி, புதிய முன்னேற்றம், புதிய சந்தோஷம் கொண்டு வருகிறது.
நீ இதை முழுமையாக ஏற்றுக்கொள். உன் மனம் அமைதியாக, உன் ஆன்மா வலிமையாக, உன் செயல் தீர்மானமாக இருக்கட்டும். இந்த மூன்று வாரங்கள் உன் வாழ்க்கையை முன்னேற்ற பாதையில் நெறிப்படுத்தும். உன் வாழ்வின் புதிய அத்தியாயம் இப்போது ஆரம்பமாகி விட்டது. நீ மனதில் உறுதியுடன் இரு, உன் முன்னேற்றத்திற்கு முழுமையாக தயாராக இரு. உன் வாழ்க்கை புதிய ஒளியால், புதிய சக்தியால் நிரம்பி உன் வாழ்வின் முழுமையை உணர்த்தும். இந்த மூன்று வாரங்கள் உன்னோடு சேர்ந்து உன் வாழ்க்கையை மறைமுகமாக மாற்றும் சக்தி கொண்டுள்ளது. நீ உன் வாழ்க்கையின் புதிய பாதையை திறந்து முன்னேற்றத்தின் ஒளியால் வாழ்வை முழுமையாக அனுபவிப்பாய். உன் மனம் அமைதியாக இருக்கும், உன் ஆன்மா வலிமையாக இருக்கும், உன் செயல் தீர்மானமாக இருக்கும். இந்த மூன்று வாரங்கள் உனக்கு புதிய வாழ்க்கையின் ஆரம்பத்தை கொடுக்கிறது, உன் முழுமையான முன்னேற்றத்தை உருவாக்குகிறது. நீ உன் முன்னேற்ற பாதையில் உறுதியுடன் நடந்து புதிய ஒளியால் நிரம்பிய வாழ்க்கையை வாழ்வாய். உன் மனம், உன் ஆன்மா, உன் செயல் அனைத்தும் ஒரே நோக்கத்துடன் இணைந்து உன் வாழ்க்கையை மறைமுகமாக மாற்றும். உன் தங்கமே, இந்த மூன்று வாரங்களில் உன் வாழ்க்கையில் நிகழும் மறைமுக மாற்றம் கண்டு கொள்ளும் போது அதனை பூரணமாக உணர்ந்து அனுபவிக்க தயாராக இரு. வாழ்க்கை ஒரு கடல் போன்றது, அதன் மேல் ஓடும் அலைகள் கூட ஒரே நேரத்தில் அழகும் சக்தியுமாக இருக்கின்றன. உன் மனதில் ஏற்படும் மாற்றமும் அதுபோலிருக்கும். இப்போது நீ எதிர்கொள்ளும் சிக்கல்கள் உன் கர்மா தரும் பாடங்களாகும். அவை உன்னை கற்றுக் கொடுத்துவிட்டு உன் மனதை, உன் உள்ளத்தை, உன் ஆன்மாவை தூய்மையாக்கும். இந்த மூன்று வாரங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் மறைமுக சக்தியை வெளிப்படுத்தும். உன் உள்ளே இருக்கும் அன்பு, பொறுமை, சீரமைப்பு, ஒருவரை நம்புவதற்கான திறன் இவை அனைத்தும் அதிகமாகும். பழைய மனப்பூர்வமான பிணைப்புகள், பழைய கோபங்கள், பழைய பயங்கள் அனைத்தும் நீங்கும். உன் மனம், உன் ஆன்மா, உன் உடல் எல்லாம் ஒரே சீர்மான நோக்கத்துடன் இணைந்து உன்னை முன்னேற்ற பாதையில் நடத்தும். நீ எதிர்கொள்ளும் ஒவ்வொரு சூழலும் உன்னை புதிய திறமைகளுக்கு அழைக்கும். உன் மனதில் வரும் சந்தேகம், குழப்பம், பயம் போன்றவை உன்னை வீழ்ச்சி அடையச் செய்யும் என்று நினைத்தால் அது தவறு. அவை உன்னோடு சேர்ந்து உன்னை வலிமை வாய்ந்த மனிதராக உருவாக்கும். நீ அவற்றை நோக்கி நேர்மையுடன் செல்லும்போது அவை உன்னை முன்னேற்ற பாதையில் தொடர்ச்சியாக நடத்தும். இந்த மூன்று வாரங்களில் உன் உள்ளே இருக்கும் ஒளி அதிகமாக வெளிப்படும். உன் மனதை தெளிவாக வைத்துக்கொள். அங்கு உன் உண்மையான விருப்பங்கள், உன் உள் சத்தம் பேசும். அவைகளை கேள். உன் உள்ளார்ந்த குரல் உன்னை வழிநடத்தும்.
அதை தடுக்கும் எந்தவொரு வெளிப்புற சத்தத்தையும் நீக்கிவிடு. உன் மனம் அமைதியாக இருக்கும் போது உன் ஆன்மா வலிமை பெறும். உன் செயல் தீர்மானமாகும். மாறுபட்ட சூழல்கள் உன்னோடு இணைந்து உன்னை உருவாக்கும். உன் மனம் பழைய கோபங்களை விட்டுவிட்டு புதிய அன்பையும் பொறுமையையும் ஏற்றுக்கொள்ளும். உன் ஆன்மா புதிய வெளிச்சத்தை எதிர்கொள்ளும். உன் உடல் மனதுடன் இணைந்து சக்தி வாய்ந்த செயல்களை செய்யும். இந்த மூன்று வாரங்கள் உன் வாழ்க்கையின் மறைமுக சக்தியை வெளிப்படுத்தும். நீ நினைத்ததை விட வாழ்க்கை எப்போதும் நேரடியாக மாற்றங்களை தராது. மறைமுக மாற்றம் தான் உண்மையான முன்னேற்றத்தை தரும். இது உன்னை சோதிக்கும், உன்னை சிந்திக்கச் செய்யும், உன்னை உன்னுடைய உண்மையான ஆளுமையை கண்டுபிடிக்கச் செய்யும். இந்த மூன்று வாரங்களில் உன் மனம், உன் ஆன்மா, உன் செயல் ஒரே நோக்கத்துடன் இணைந்துவிடும். நீ உன் முன்னேற்ற பாதையில் நிலைத்திருக்கும் போது பழைய எதிர்பார்ப்புகள், பழைய பயங்கள், பழைய மனச்சுழற்சிகள் அனைத்தும் நீங்கும். உன் மனம் புதிய முயற்சிகளை ஏற்றுக்கொள்ளும். உன் ஆன்மா புதிய ஒளியை எதிர்கொள்ளும். உன் செயல் புதிய நேர்மையையும் தீர்மானத்தையும் கொண்டிருக்கும். இதுவே உன் வாழ்க்கையில் நிலையான மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த மூன்று வாரங்களில் நீ எதிர்கொள்ளும் ஒவ்வொரு சூழலும் உன்னை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்லும். உன் உள்ளே இருக்கும் சக்தி வெளிப்படும். உன் மனம் அமைதியாக இருக்கும். உன் ஆன்மா வலிமை பெறும். உன் செயல் தீர்மானமாகும். இவை அனைத்தும் ஒரே நேரத்தில் நடக்கும் போது உன் வாழ்க்கையில் மறைமுக மாற்றம் ஏற்படும். உன் மனதில் நிறைந்துள்ள சந்தேகம், பயம், குழப்பம் ஆகியவை நீங்கும். உன் உள்ளே இருக்கும் உண்மையான சக்தி வெளிப்படும். இது உன்னுடைய செயல்களை முன்னேற்ற வழியில் வழிநடத்தும். நீ உன் முன்னேற்ற பாதையில் உறுதியுடன் நடப்பாய், புதிய திறமைகளை வெளிப்படுத்துவாய், புதிய வாழ்க்கையை ஆரம்பிப்பாய். இந்த மூன்று வாரங்களில் உன் மனம் அமைதியாக இருக்கும் போது உன் ஆன்மா வலிமையாகும். உன் செயல் தீர்மானமாகும். உன் வாழ்க்கை புதிய ஒளியால் நிரம்பும். பழைய நினைவுகள், பழைய பிணைப்புகள் அனைத்தும் நீங்கும். உன் உள்ளே இருக்கும் வெளிச்சம் அதிகமாக வெளிப்படும். நீ எதிர்கொள்ளும் ஒவ்வொரு சோதனையும் உன்னோடு சேர்ந்து உன்னை உருவாக்கும். உன் மனம், உன் ஆன்மா, உன் செயல் அனைத்தும் ஒரே நோக்கத்துக்காக இணைகின்றன. இதனால் உன் வாழ்க்கை முன்னேற்ற பாதையில் சென்று நீ உன் முழுமையான திறமையை வெளிப்படுத்துவாய். இந்த மூன்று வாரங்களில் உன் வாழ்க்கையில் நிகழும் மறைமுக மாற்றம் உன்னுடைய முன்னேற்றத்திற்கு ஒரு தளம் அமைக்கும்.
பழைய வாழ்க்கை, பழைய நினைவுகள், பழைய பாதைகள் அனைத்தும் நீங்கும். உன் மனம் புதிய முயற்சிகளை ஏற்றுக்கொள்ளும். உன் ஆன்மா புதிய ஒளியை எதிர்கொள்ளும். உன் செயல் புதிய நேர்மையையும் தீர்மானத்தையும் கொண்டிருக்கும். நீ உன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக மாற்றி உன் முன்னேற்றத்தின் பாதையில் முழுமையாக செல்வாய். இந்த மூன்று வாரங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் மறைமுக சக்தியை வெளிப்படுத்தும். இது உன்னோடு ஒரு புதிய வாழ்வு தொடங்கும். உன் மனம் அமைதியாக இருக்கும், உன் ஆன்மா வலிமையாக இருக்கும், உன் செயல் தீர்மானமாக இருக்கும். உன் மனதில் நிறைந்துள்ள பயம், சந்தேகம், குழப்பம் அனைத்தும் நீங்கும். உன் உள்ளே இருக்கும் உண்மையான சக்தி வெளிப்படும். இதனால் உன் வாழ்க்கை முழுமையாக மாற்றம் அடையும். உன் செயல், உன் மனம், உன் ஆன்மா ஒரே நோக்கத்திற்காக இணைகின்றன. இந்த மூன்று வாரங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் மறைமுக மாற்றத்தின் ஆரம்பம். நீ தன்னிலை, உன்னுடைய நோக்கம், உன் சக்தியை முழுமையாக உணர்ந்து விடுவாய். உன் வாழ்க்கை புதிய ஒளி, புதிய முன்னேற்றம், புதிய சந்தோஷம் கொண்டு வருகிறது. நீ இதை முழுமையாக ஏற்றுக்கொள். உன் மனம் அமைதியாக, உன் ஆன்மா வலிமையாக, உன் செயல் தீர்மானமாக இருக்கட்டும். இந்த மூன்று வாரங்கள் உன் வாழ்க்கையை முன்னேற்ற பாதையில் நெறிப்படுத்தும். உன் வாழ்வின் புதிய அத்தியாயம் இப்போது ஆரம்பமாகி விட்டது. நீ மனதில் உறுதியுடன் இரு, உன் முன்னேற்றத்திற்கு முழுமையாக தயாராக இரு. உன் வாழ்க்கை புதிய ஒளியால், புதிய சக்தியால் நிரம்பி உன் வாழ்வின் முழுமையை உணர்த்தும். இந்த மூன்று வாரங்கள் உனக்கு புதிய வாழ்க்கையின் ஆரம்பத்தை கொடுக்கிறது, உன் முழுமையான முன்னேற்றத்தை உருவாக்குகிறது. நீ உன் முன்னேற்ற பாதையில் உறுதியுடன் நடந்து புதிய ஒளியால் நிரம்பிய வாழ்க்கையை வாழ்வாய். உன் மனம், உன் ஆன்மா, உன் செயல் அனைத்தும் ஒரே நோக்கத்துடன் இணைந்து உன் வாழ்க்கையை மறைமுகமாக மாற்றும். உன் தங்கமே, உன் வாழ்க்கையில் மூன்று வாரங்களில் நிகழும் மறைமுக மாற்றம் உன்னோடு சேர்ந்து உன்னுடைய வாழ்வை புதுப்பிக்கும். உன் மனம் அமைதியாக, உன் ஆன்மா வலிமையாக, உன் செயல் தீர்மானமாக இருக்கும். நீ முன்னேற்ற பாதையில் சென்று புதிய ஒளியால் நிரம்பிய வாழ்க்கையை அனுபவிப்பாய். உன் தங்கமே, இந்த மூன்று வாரங்களில் உன் வாழ்க்கையில் நிகழும் மறைமுக மாற்றம் கண்டு கொள்ளும் போது அதனை பூரணமாக உணர்ந்து அனுபவிக்க தயாராக இரு. வாழ்க்கை ஒரு கடல் போன்றது, அதன் மேல் ஓடும் அலைகள் கூட ஒரே நேரத்தில் அழகும் சக்தியுமாக இருக்கின்றன. உன் மனதில் ஏற்படும் மாற்றமும் அதுபோலிருக்கும். இப்போது நீ எதிர்கொள்ளும் சிக்கல்கள் உன் கர்மா தரும் பாடங்களாகும். அவை உன்னை கற்றுக் கொடுத்துவிட்டு உன் மனதை, உன் உள்ளத்தை, உன் ஆன்மாவை தூய்மையாக்கும். இந்த மூன்று வாரங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் மறைமுக சக்தியை வெளிப்படுத்தும். உன் உள்ளே இருக்கும் அன்பு, பொறுமை, சீரமைப்பு, ஒருவரை நம்புவதற்கான திறன் இவை அனைத்தும் அதிகமாகும்.
பழைய மனப்பூர்வமான பிணைப்புகள், பழைய கோபங்கள், பழைய பயங்கள் அனைத்தும் நீங்கும். உன் மனம், உன் ஆன்மா, உன் உடல் எல்லாம் ஒரே சீர்மான நோக்கத்துடன் இணைந்து உன்னை முன்னேற்ற பாதையில் நடத்தும். நீ எதிர்கொள்ளும் ஒவ்வொரு சூழலும் உன்னை புதிய திறமைகளுக்கு அழைக்கும். உன் மனதில் வரும் சந்தேகம், குழப்பம், பயம் போன்றவை உன்னை வீழ்ச்சி அடையச் செய்யும் என்று நினைத்தால் அது தவறு. அவை உன்னோடு சேர்ந்து உன்னை வலிமை வாய்ந்த மனிதராக உருவாக்கும். நீ அவற்றை நோக்கி நேர்மையுடன் செல்லும்போது அவை உன்னை முன்னேற்ற பாதையில் தொடர்ச்சியாக நடத்தும். இந்த மூன்று வாரங்களில் உன் உள்ளே இருக்கும் ஒளி அதிகமாக வெளிப்படும். உன் மனதை தெளிவாக வைத்துக்கொள். அங்கு உன் உண்மையான விருப்பங்கள் உன் உள் சத்தம் பேசும். அவைகளை கேள். உன் உள்ளார்ந்த குரல் உன்னை வழிநடத்தும். அதை தடுக்கும் எந்தவொரு வெளிப்புற சத்தத்தையும் நீக்கிவிடு. உன் மனம் அமைதியாக இருக்கும் போது உன் ஆன்மா வலிமை பெறும். உன் செயல் தீர்மானமாகும். மாறுபட்ட சூழல்கள் உன்னோடு இணைந்து உன்னை உருவாக்கும். உன் மனம் பழைய கோபங்களை விட்டுவிட்டு புதிய அன்பையும் பொறுமையையும் ஏற்றுக்கொள்ளும். உன் ஆன்மா புதிய வெளிச்சத்தை எதிர்கொள்ளும். உன் உடல் மனதுடன் இணைந்து சக்தி வாய்ந்த செயல்களை செய்யும். இந்த மூன்று வாரங்கள் உன் வாழ்க்கையின் மறைமுக சக்தியை வெளிப்படுத்தும். நீ நினைத்ததை விட வாழ்க்கை எப்போதும் நேரடியாக மாற்றங்களை தராது. மறைமுக மாற்றம் தான் உண்மையான முன்னேற்றத்தை தரும். இது உன்னை சோதிக்கும், உன்னை சிந்திக்கச் செய்யும், உன்னை உன்னுடைய உண்மையான ஆளுமையை கண்டுபிடிக்கச் செய்யும். இந்த மூன்று வாரங்களில் உன் மனம், உன் ஆன்மா, உன் செயல் ஒரே நோக்கத்துடன் இணைந்துவிடும். நீ உன் முன்னேற்ற பாதையில் நிலைத்திருக்கும் போது பழைய எதிர்பார்ப்புகள், பழைய பயங்கள், பழைய மனச்சுழற்சிகள் அனைத்தும் நீங்கும். உன் மனம் புதிய முயற்சிகளை ஏற்றுக்கொள்ளும். உன் ஆன்மா புதிய ஒளியை எதிர்கொள்ளும். உன் செயல் புதிய நேர்மையையும் தீர்மானத்தையும் கொண்டிருக்கும். இதுவே உன் வாழ்க்கையில் நிலையான மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த மூன்று வாரங்களில் நீ எதிர்கொள்ளும் ஒவ்வொரு சூழலும் உன்னை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்லும். உன் உள்ளே இருக்கும் சக்தி வெளிப்படும். உன் மனம் அமைதியாக இருக்கும். உன் ஆன்மா வலிமை பெறும். உன் செயல் தீர்மானமாகும். இவை அனைத்தும் ஒரே நேரத்தில் நடக்கும் போது உன் வாழ்க்கையில் மறைமுக மாற்றம் ஏற்படும். உன் மனதில் நிறைந்துள்ள சந்தேகம், பயம், குழப்பம் ஆகியவை நீங்கும். உன் உள்ளே இருக்கும் உண்மையான சக்தி வெளிப்படும். இது உன்னுடைய செயல்களை முன்னேற்ற வழியில் வழிநடத்தும். நீ உன் முன்னேற்ற பாதையில் உறுதியுடன் நடப்பாய், புதிய திறமைகளை வெளிப்படுத்துவாய், புதிய வாழ்க்கையை ஆரம்பிப்பாய். இந்த மூன்று வாரங்களில் உன் மனம் அமைதியாக இருக்கும் போது உன் ஆன்மா வலிமையாகும்.
உன் செயல் தீர்மானமாகும். உன் வாழ்க்கை புதிய ஒளியால் நிரம்பும். பழைய நினைவுகள், பழைய பிணைப்புகள் அனைத்தும் நீங்கும். உன் உள்ளே இருக்கும் வெளிச்சம் அதிகமாக வெளிப்படும். நீ எதிர்கொள்ளும் ஒவ்வொரு சோதனையும் உன்னோடு சேர்ந்து உன்னை உருவாக்கும். உன் மனம், உன் ஆன்மா, உன் செயல் அனைத்தும் ஒரே நோக்கத்துக்காக இணைகின்றன. இதனால் உன் வாழ்க்கை முன்னேற்ற பாதையில் சென்று நீ உன் முழுமையான திறமையை வெளிப்படுத்துவாய். இந்த மூன்று வாரங்களில் உன் வாழ்க்கையில் நிகழும் மறைமுக மாற்றம் உன்னுடைய முன்னேற்றத்திற்கு ஒரு தளம் அமைக்கும். பழைய வாழ்க்கை, பழைய நினைவுகள், பழைய பாதைகள் அனைத்தும் நீங்கும். உன் மனம் புதிய முயற்சிகளை ஏற்றுக்கொள்ளும். உன் ஆன்மா புதிய ஒளியை எதிர்கொள்ளும். உன் செயல் புதிய நேர்மையையும் தீர்மானத்தையும் கொண்டிருக்கும். நீ உன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக மாற்றி உன் முன்னேற்றத்தின் பாதையில் முழுமையாக செல்வாய். இந்த மூன்று வாரங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் மறைமுக சக்தியை வெளிப்படுத்தும். இது உன்னோடு ஒரு புதிய வாழ்வு தொடங்கும். உன் மனம் அமைதியாக இருக்கும், உன் ஆன்மா வலிமையாக இருக்கும், உன் செயல் தீர்மானமாக இருக்கும். உன் மனதில் நிறைந்துள்ள பயம், சந்தேகம், குழப்பம் அனைத்தும் நீங்கும். உன் உள்ளே இருக்கும் உண்மையான சக்தி வெளிப்படும். இதனால் உன் வாழ்க்கை முழுமையாக மாற்றம் அடையும். உன் செயல், உன் மனம், உன் ஆன்மா ஒரே நோக்கத்திற்காக இணைகின்றன. இந்த மூன்று வாரங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் மறைமுக மாற்றத்தின் ஆரம்பம். நீ தன்னிலை, உன்னுடைய நோக்கம், உன் சக்தியை முழுமையாக உணர்ந்து விடுவாய். உன் வாழ்க்கை புதிய ஒளி, புதிய முன்னேற்றம், புதிய சந்தோஷம் கொண்டு வருகிறது. நீ இதை முழுமையாக ஏற்றுக்கொள். உன் மனம் அமைதியாக, உன் ஆன்மா வலிமையாக, உன் செயல் தீர்மானமாக இருக்கட்டும். இந்த மூன்று வாரங்கள் உன் வாழ்க்கையை முன்னேற்ற பாதையில் நெறிப்படுத்தும். உன் வாழ்வின் புதிய அத்தியாயம் இப்போது ஆரம்பமாகி விட்டது. நீ மனதில் உறுதியுடன் இரு, உன் முன்னேற்றத்திற்கு முழுமையாக தயாராக இரு. உன் வாழ்க்கை புதிய ஒளியால், புதிய சக்தியால் நிரம்பி உன் வாழ்வின் முழுமையை உணர்த்தும். இந்த மூன்று வாரங்கள் உனக்கு புதிய வாழ்க்கையின் ஆரம்பத்தை கொடுக்கிறது, உன் முழுமையான முன்னேற்றத்தை உருவாக்குகிறது. நீ உன் முன்னேற்ற பாதையில் உறுதியுடன் நடந்து புதிய ஒளியால் நிரம்பிய வாழ்க்கையை வாழ்வாய். உன் மனம், உன் ஆன்மா, உன் செயல் அனைத்தும் ஒரே நோக்கத்துடன் இணைந்து உன் வாழ்க்கையை மறைமுகமாக மாற்றும். உன் தங்கமே, உன் வாழ்க்கையில் மூன்று வாரங்களில் நிகழும் மறைமுக மாற்றம் உன்னோடு சேர்ந்து உன்னுடைய வாழ்வை புதுப்பிக்கும்.
உன் மனம் அமைதியாக, உன் ஆன்மா வலிமையாக, உன் செயல் தீர்மானமாக இருக்கும். நீ முன்னேற்ற பாதையில் சென்று புதிய ஒளியால் நிரம்பிய வாழ்க்கையை அனுபவிப்பாய். உன் தங்கமே, இந்த மூன்று வாரங்களில் உன் வாழ்க்கையில் நிகழும் மறைமுக மாற்றத்தை முழுமையாக உணர்ந்து அனுபவிப்பது எப்படி என்பதை கவனமாக புரிந்துகொள். வாழ்க்கை ஒரு பெரிய பள்ளி போல இருக்கிறது மற்றும் இந்த மூன்று வாரங்கள் உனக்கு ஒரு முக்கிய பாடமாகும். உன் மனம், உன் ஆன்மா, உன் உடல் ஒரே நேரத்தில் ஒரே நோக்கத்துக்காக இணைந்து செயல்படும். இது உன் வாழ்க்கையில் மாற்றத்தின் அடிப்படையை உருவாக்கும். முதலில் உன் கர்மா உன்னிடம் தரும் பாடங்களை அன்புடன் ஏற்றுக்கொள். உன் முன்னேற்றத்தை தடுக்கும் பழைய நெறிமுறைகள், பழைய மனப்பூர்வ பிணைப்புகள், பழைய பயங்கள் இப்போது வெளியேறத் தொடங்கும். இது உன் மனதை, உன் உள்ளத்தை, உன் ஆன்மாவை சுத்தமாக்கும். பழைய எண்ணங்கள் நீங்கும் போது உன் மனம் புதிய சிந்தனைகளை ஏற்றுக்கொள்ளும், புதிய வாய்ப்புகளை காணும். நீ எதிர்கொள்ளும் ஒவ்வொரு சூழலும் உன்னை வலிமை வாய்ந்த மனிதராக உருவாக்கும். சில சமயம் அந்த சூழல்கள் கடினமாகவும் பயங்கரமாகவும் தோன்றலாம், ஆனால் உண்மையில் அவை உன்னோடு சேர்ந்து உன் சக்தியை வளர்க்கும். நீ அவற்றை வெறுமனே எதிர்கொள்ளாதே, அவைகளை கற்றுக்கொள்ளும் ஒரு வாய்ப்பாக பாரு. இவ்வாறு செய்வதன் மூலம் உன் மனம் வலிமை பெறும், உன் ஆன்மா அமைதியாகும், உன் செயல் தீர்மானமாகும். இந்த மூன்று வாரங்களில் உன் உள்ளே இருக்கும் ஒளி அதிகமாக வெளிப்படும். உன் மனம் அமைதியாக இருக்கும்போது உன் ஆன்மா வலிமை பெறும், உன் உள்ளார்ந்த சத்தம் உன்னை வழிநடத்தும். நீ நினைத்ததை விட உன் கர்மா உன்னை முன்னேற்ற பாதையில் தெளிவாகச் செல்வதற்காக இருக்கிறது. நீ இதனை உணர்ந்ததும் உன் செயலில் நேர்மை, தீர்மானம் மற்றும் ஒழுக்கம் அதிகமாகும். உன் வாழ்க்கையில் நிகழும் மறைமுக மாற்றம் உன்னை புதிய திறமைகளுக்கு அழைக்கும். நீ அவற்றை முற்றிலும் ஏற்றுக்கொள்கின்ற போது உன் மனம், உன் ஆன்மா, உன் உடல் ஒரே நேரத்தில் முன்னேற்ற பாதையில் செயல்படும். பழைய பயங்கள், பழைய கோபங்கள், பழைய குழப்பங்கள் அனைத்தும் நீங்கும். உன் மனம் அமைதியாக இருக்கும், உன் ஆன்மா வலிமை பெறும், உன் செயல் தீர்மானமாகும். நீ எதிர்கொள்ளும் ஒவ்வொரு சோதனையும் உன்னை புதிய உயரங்களுக்கு கொண்டு செல்வதற்கான படியாக இருக்கும். உன் மனம், உன் ஆன்மா, உன் செயல் அனைத்தும் ஒரே நோக்கத்துடன் இணைந்து உன்னை முன்னேற்ற பாதையில் நடத்தும். இதனால் நீ உன் முழுமையான திறமையை வெளிப்படுத்துவாய், புதிய வாய்ப்புகளை உருவாக்குவாய், உன் வாழ்க்கையை புதுப்பிப்பாய்.
இந்த மூன்று வாரங்களில் உன் மனதில் ஏற்படும் மாற்றங்கள் உன் செயலில் வெளிப்படும். உன் செயல் முற்றிலும் தெளிவாகவும் தீர்மானமாகவும் இருக்கும். பழைய மனச்சுழற்சிகள், பழைய எதிர்பார்ப்புகள், பழைய பயங்கள் அனைத்தும் நீங்கும். உன் உள்ளே இருக்கும் உண்மையான சக்தி வெளிப்படும். இது உன்னை முழுமையாக மாற்றும், உன் வாழ்க்கையை முன்னேற்ற பாதையில் நிலைநாட்டும். நீ மனதில் நினைத்ததை விட வாழ்க்கை எப்போதும் நேரடியாக முன்னேற்றத்தை தராது. மறைமுக மாற்றம் தான் உண்மையான முன்னேற்றத்தை உருவாக்கும். அது உன்னோடு அமைதியாக, நெகிழ்வாக நடக்கும். நீ அதனை முற்றிலும் ஏற்றுக்கொண்டால் உன் மனம் அமைதியாகவும், உன் ஆன்மா வலிமையாகவும், உன் செயல் தீர்மானமாகவும் இருக்கும். நீ எதிர்கொள்ளும் ஒவ்வொரு சூழலும் உன்னை முன்னேற்ற பாதையில் வலிமை வாய்ந்த மனிதராக உருவாக்கும். உன் மனம் பழைய கோபங்களை விட்டுவிட்டு புதிய அன்பையும் பொறுமையையும் ஏற்றுக்கொள்ளும். உன் ஆன்மா புதிய ஒளியை எதிர்கொள்ளும். உன் உடல் மனதுடன் இணைந்து சக்தி வாய்ந்த செயல்களை செய்யும். இந்த மூன்று வாரங்கள் உன் வாழ்க்கையின் மறைமுக சக்தியை வெளிப்படுத்தும். நீ மனதில் ஏற்படும் பயங்களை விடுவித்தல் மிகவும் முக்கியம். அவை உன்னை முன்னேற்ற பாதையில் தடுத்து நிறுத்தக்கூடும். உன் மனம் அமைதியாக இருக்கும் போது உன் ஆன்மா வலிமை பெறும். உன் செயல் தீர்மானமாகும். இந்த மூன்று வாரங்கள் உன்னுடைய வாழ்க்கையின் மறைமுக சக்தியை வெளிப்படுத்தும். நீ எதிர்கொள்ளும் ஒவ்வொரு சோதனையும் உன்னோடு சேர்ந்து உன்னை உருவாக்கும். உன் மனம், உன் ஆன்மா, உன் செயல் அனைத்தும் ஒரே நோக்கத்துக்காக இணைகின்றன. இதனால் உன் வாழ்க்கை முன்னேற்ற பாதையில் சென்று நீ உன் முழுமையான திறமையை வெளிப்படுத்துவாய். இந்த மூன்று வாரங்களில் உன் வாழ்க்கையில் நிகழும் மறைமுக மாற்றம் உன்னுடைய முன்னேற்றத்திற்கு ஒரு தளம் அமைக்கும். பழைய வாழ்க்கை, பழைய நினைவுகள், பழைய பாதைகள் அனைத்தும் நீங்கும். உன் மனம் புதிய முயற்சிகளை ஏற்றுக்கொள்ளும். உன் ஆன்மா புதிய ஒளியை எதிர்கொள்ளும். உன் செயல் புதிய நேர்மையையும் தீர்மானத்தையும் கொண்டிருக்கும். நீ உன் முன்னேற்ற பாதையில் உறுதியுடன் நடந்து புதிய ஒளியால் நிரம்பிய வாழ்க்கையை அனுபவிப்பாய். உன் மனம், உன் ஆன்மா, உன் செயல் அனைத்தும் ஒரே நோக்கத்துடன் இணைந்து உன் வாழ்க்கையை மறைமுகமாக மாற்றும். உன் தங்கமே, இந்த மூன்று வாரங்களில் நிகழும் மறைமுக மாற்றம் உன்னோடு சேர்ந்து உன் வாழ்க்கையை புதுப்பிக்கும். உன் மனம் அமைதியாக, உன் ஆன்மா வலிமையாக, உன் செயல் தீர்மானமாக இருக்கும். நீ முன்னேற்ற பாதையில் சென்று புதிய ஒளியால் நிரம்பிய வாழ்க்கையை அனுபவிப்பாய். நீ மனதில் உறுதியுடன் இரு, உன் முன்னேற்றத்திற்கு முழுமையாக தயாராக இரு. உன் வாழ்க்கை புதிய ஒளியால், புதிய சக்தியால் நிரம்பி உன் வாழ்வின் முழுமையை உணர்த்தும். இந்த மூன்று வாரங்கள் உனக்கு புதிய வாழ்க்கையின் ஆரம்பத்தை கொடுக்கிறது, உன் முழுமையான முன்னேற்றத்தை உருவாக்குகிறது.
உன் மனம் அமைதியாக இருக்கும்போது உன் ஆன்மா வலிமை பெறும். உன் உள்ளார்ந்த சத்தம் உன்னை வழிநடத்தும். நீ நினைத்ததை விட உன் கர்மா உன்னை முன்னேற்ற பாதையில் தெளிவாகச் செல்வதற்காக இருக்கிறது. நீ இதனை உணர்ந்ததும் உன் செயலில் நேர்மை, தீர்மானம் மற்றும் ஒழுக்கம் அதிகமாகும். நீ எதிர்கொள்ளும் ஒவ்வொரு சூழலும் உன்னை புதிய திறமைகளுக்கு அழைக்கும். நீ அவற்றை முற்றிலும் ஏற்றுக்கொள்கின்ற போது உன் மனம், உன் ஆன்மா, உன் உடல் ஒரே நேரத்தில் முன்னேற்ற பாதையில் செயல்படும். பழைய பயங்கள், பழைய கோபங்கள், பழைய குழப்பங்கள் அனைத்தும் நீங்கும். உன் மனம் அமைதியாக இருக்கும், உன் ஆன்மா வலிமை பெறும், உன் செயல் தீர்மானமாகும். நீ எதிர்கொள்ளும் ஒவ்வொரு சோதனையும் உன்னை புதிய உயரங்களுக்கு கொண்டு செல்வதற்கான படியாக இருக்கும். உன் மனம், உன் ஆன்மா, உன் செயல் அனைத்தும் ஒரே நோக்கத்துடன் இணைந்து உன்னை முன்னேற்ற பாதையில் நடத்தும். இதனால் நீ உன் முழுமையான திறமையை வெளிப்படுத்துவாய், புதிய வாய்ப்புகளை உருவாக்குவாய், உன் வாழ்க்கையை புதுப்பிப்பாய்.